சென்னை பிரஸ் கிளப் உறுப்பினர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்து மற்றும் பரிசளிக்கின்ற இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற, குறிப்பாக நான் இங்கே வருவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அன்பு சகோதரர் சுரேஷ் அவர்களே, கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திரு அசீஃப் அவர்களே, மணி அவர்களே, மதன், பாரதி, பிரியன், பழனி அவர்களே, மற்றும் Madras Union of Journalist, Working Journalist Union of Tamilnadu, Tamilnadu News Readers Association சார்ந்திருக்கின்ற தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற அனைத்து ஆஃபீஸ் பேரர்ஸ்க்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாய்மை எனப்படுவது யாதெனினும் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்ல வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழர் கலைஞருடைய விளக்க உரை இருந்தது. பிறருக்கு எல்முனை அளவு தீமையும் ஏற்படாத ஒரு சொல்லை சொல்வதுதான் வாய்மை எனப்படும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எவர்வினுடைய தலைவர் சார்ன்னு சொல்லலாம், தாளாளர்னு சொல்லலாம், அல்லது ஒரு பள்ளிக்கூடத்து நிறுவனம் சொல்லலாம், அதெல்லாம் கடந்து ஒரு அன்பு சகோதரர் புருஷோத்தம் அவர்களுக்கும், எங்களுடைய குடும்ப உறுப்பினர் அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்களுக்கும், வருகை தந்திருக்கின்ற பத்திரிகைத்துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். பொதுவாக அன்றைக்கு நிகழ்ச்சி 1 மணிக்கு அங்கே திருவண்ணாமலையில் முடிந்தது. முடிந்ததுக்கு பிறகு அடுத்தது நேரடியாக சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதான் அப்படிங்கும் பொழுது, திறந்து வைத்த மாடல் ஸ்கூல் ஒரு தடவை பார்க்கலாமா அப்படின்னு ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் கேட்கும்போது துறையினுடைய அமைச்சருக்கு அதை விட வேறு என்ன வேலை, சரி வாங்கன்ட்டு அங்கேருந்து மேடையிலேருந்து நேரடியாக அந்த மாடல் ஸ்கூலை பார்த்து அங்கே இருக்கின்ற மாணவ செல்வங்களை பார்க்கும்போது தான் நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தனக்கு எவ்வளோ களைப்பு இருந்ததுன்னு சொன்னால் அதெல்லாம் மறந்துடுவார். அவங்களோட பேசி உரையாற்றி திருப்பி அவங்க போய் விட்டுட்டு, சுரேஷ் சார் சொன்ன மாதிரி தான் எல்லா மூத்த அமைச்சரும் உட்காந்து சாப்பிட்டே இருக்கும்போது கடகடன்னு சாப்பிட்டு நான் ஓடி வந்துட்டேன் நான் இங்கே நேராக. காரணம், நம்ம சுரேஷ் சார் பேசும்போது ரொம்ப கவனமாக வார்த்தையை பயன்படுத்தினார். நம்ம சொன்ன டேட்டுக்கு வந்துட்டாருன்னு சொன்னாரே தவிர நம்ம சொன்ன டயத்துக்கு அவர் வரல அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்கேன். பட் எனக்கு அட் the maximum அந்த டைமிங் பங்க்சுவாலிட்டியை கடைப்பிடிக்கணும்னு ஆசைப்படக்கூடியவன் தான். அங்கேயே கிளம்பும்போது ஒரு 2:30 மணிக்கு நாங்கள் கிளம்புனோம். இன்னும் 2.5 மணி நேரத்தில் போயிடலாம் தான் சொன்னாங்க. கிட்டத்தட்ட 3.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை. அதனால் வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்குமே என்னுடைய வருத்தத்தை நான் முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் வருகை தந்திருக்கின்ற குடும்பத்தோடு எங்களோட ஸ்கூல் பிள்ளைங்களாம் வந்திருக்கிறாங்க. இல்லை எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். நான் மேக்ஸிமம் என்ன இந்த நிகழ்வுக்கு ஏன் அழைத்தார்கள் என்று சுரேஷா சொல்லும்போது, நான் என் மனசுல இருந்த கிட்டத்தட்ட இந்த 4.5 வருஷம் ஓடின ஓட்டத்தில் பார்த்தீங்கன்னா, அதிகப்படியாக விமர்சனத்துக்குள்ளானவன் நானாக தான் இருப்பேன், அதிகப்படியான பாராட்டுக்குள்ளானவன் நானாக தான் இருப்பேன். ஸோ அதனால தான் என்னை கூப்பிட்ருக்காங்க போல இருக்கு அப்படிங்கிற. ஆனால் இரண்டுத்துக்குமே காரணம் பத்திரிகை துறையும் ஊடகத்துறை நண்பர்கள் தான். சம்டைம்ஸ் நான் சொல்வேன், நான் ஏன்னா நான் ஷேப்பப் பண்ணுறதுக்கு காரணமே நீங்கள் கேட்கப்படுகின்ற கேள்வி தான். ப்ரெஸ் மீட்டுன்னு நீங்கள் வந்தீங்கன்னா நான் தெரிச்சு ஓட மாட்டேன். நான் நின்று நீங்கள் ஏதோ சொல்ல வர்றீங்க, ஏதோ கேட்க வர்றீங்க, இப்போ எனக்கு தெரியாத ஏதோ ஒன்று சொல்ல வர்றீங்கிற போது தெரியலன்னா தெரியலன்னு சொல்லிடுவேன், தெரிஞ்சால் தெரிஞ்சதுக்கான பதிலை சொல்கிறேன். நீங்கள் போனதுக்கு பிறகு எங்களோட டிபார்ட்மெண்ட் மீட்டிங்கில் மறக்காமல் நான் கேட்குறது, அந்த ஊடகத்துறை சார்ந்திருக்கேன்னு அந்த பத்திரிகை நிருபர் இப்படி கேட்டார், அது எனக்கு புரியல, அது முதல்ல எனக்கு என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு நான் கேட்பேன். நான் ஸோ என்னை நான் ஃபைன் டியூன் பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்ததுன்னு சொன்னீங்கன்னா, என்னுடைய ப்ரெஸ் மீட்டில் நான் உங்களை சந்திக்கும் போது நீங்கள் கேட்கப்படுகின்ற அந்த கேள்விகள் தான் என்பதை நான் என்றைக்குமே அது பெருமையோடு சொல்கிறேன். ஏன்னா இங்கே எல்லாம் இப்போ சுரேஷ் சார் என்னை பாராட்டும் பொழுது இவ்வளோ திட்டங்கள்லாம் அமைச்சர் கொண்டு வந்திருக்காருன்னு சொல்லும்பொழுது அது காரணம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தான். அந்த வாய்ப்பை எனக்கு வழங்கினார், எனக்கு வழிகாட்டினார். அதுக்காகத்தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு நாங்கள் பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு தனியார் பள்ளி நிகழ்ச்சியில் நானும் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சரும் கலந்து கொள்ளும் பொழுது என்னை பேச அழைக்கும் பொழுது அந்த பள்ளி நிர்வாகத்தை சார்ந்தவங்க எப்படி அழைச்சாங்கன்னா, நான் என்னென்னலாம் திட்டம் ஒரு நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கொண்டு வந்திருக்காரு தெரியுமா அப்படின்னு அடுக்கடுக்கடுக்காக சொல்லும்போது தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒவ்வொரு இதுக்கும் கைத்தட்டிக்கிட்டே இருக்கிறாரு. எனக்கா பயம், கொண்டு வந்தது அவர், செஞ்சது நான், ஆனால் நான் கொண்டு வந்த மாதிரியே அவங்க வந்து என்னை பேச கூப்பிட்றாங்களே அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த ஒரு பெருந்தன்மையோட மோர் we than ஐ என்று சொல்கிறோம் இல்லையா, நாங்கள் இது வந்து it's team work அப்படின்னு ஒரு டீம் ஒர்க். எங்களுடைய டீமுடைய ஹெட்டாக இருக்கிறது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் தான். ஸோ ஆல்மோஸ்ட் இன்றைக்கி இத்தனை 4.5 வருஷத்தை நாங்கள் கடந்து போயிருக்கோம். நாங்கள் பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கி நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொல்லும்போது ஒன்றே ஒன்று தான், உங்களுக்கும் எங்களுக்கான ஒரு உறவு என்பது எப்படின்னா, உலகம் முழுவதும் 8 கோடி தமிழர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த 8 கோடி தமிழர்களில் ஒருத்தனுக்கு தான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக பணியாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைக்கின்றது. அதே மாதிரி உலகம் முழுவதும் எவ்வளோ ப்ரொஃபஷன்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னாலும் நீங்கள் ஒவ்வொரு பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களும் அந்த ஊடக ஹெட்டுக்கு உங்களுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கிது அப்படின்னா அது எல்லாத்துக்குமே அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடைச்சிடாது. ஏன்னா நாட்டு மக்களுக்கு விஷயத்தை கொண்டு போய் செல்லக்கூடியது, ஒரு ஆட்சியாளர் ஏதாச்சும் தவறு செய்தால் உடனே சுட்டி காட்டி அதை திருத்தம் செய்யக்கூடியது. இன்றைக்கி கூட தமிழ்நாட்டு முதலமைச்சர் பேசும்போது, திருவண்ணாமலையில் பேசும்போது மறக்காமல் சொன்னோன்னே தான், பல விமர்சனங்கள் வரும் பொழுது அதெல்லாம் தட்டி கழிக்காமல் அது நியாயம் இருந்தது சொன்னால் எங்களை நாங்கள் திருத்திக் கொள்கின்ற அரசாங்கமாகத்தான் என்னுடைய அரசாங்கத்தை நான் நடத்தி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அரசாங்கத்தில் இன்றைக்கு உங்களோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கிய நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கும் தொடர்ந்து எங்களோடு பணியாற்றிருக்கிறீங்க. உங்களுடைய உழைப்புங்கிறது எனக்கு தெரியும். அதனால தான் பல நேரங்களில் ஒரு பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள், சார் எங்களை வந்து ஆரம்பித்து 5 வருஷம் ஆச்சு சார், 10 வருஷம் ஆச்சு சார், 25 வருஷம் ஆச்சு சார், ஒரு வாழ்த்து செய்தியை சொல்லுங்க அப்படின்னா அந்த ஹெட்டோட நிறுத்த மாட்டேன். எனக்காக இந்த மாதிரியான பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற இந்த ஊடகம், இந்த பத்திரிகை இந்த அளவு நிற்பதற்கு காரணம் அங்கே வேலை பார்க்குற கேமராமேன்லேருந்து ஃபீல்டு ரிப்போர்ட்டர்ஸாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஏன்னா அவங்க அலைஞ்சு திரிஞ்சு உங்களுக்கு செய்தி கொடுத்தா தான் நீங்கள் பிரேக்கிங் நியூஸை நீங்கள் போட முடியும். அதற்கு காரணம் அவங்க யாரும் ஏசி ரூமில் உட்காந்து வேலை பார்க்குறவங்க எல்லாம் ஃபீல்டில் வேலை பார்த்து அங்கேயும் அடுத்தடுத்த நிமிஷம் அதை அமுச்சு விடுறதுனால தான் பார்த்தீங்கன்னா நாட்டு மக்களுக்கும் அது தெரிகிறது என்பதற்காகத்தான் என்னுடைய வாழ்த்து செய்தி எல்லாமே பாருங்கள், தவறாமல் இவங்க யாருமே விட்டு விடவே மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும் அவங்க இல்லைன்னா அந்த ஹெட்டு கிடையாது அப்படிங்கிறத நான் உணர்ந்தவன் என்பதற்காக நான் சொல்கிறேன். ஸோ அப்படிப்பட்ட உங்களோடு சேர்ந்து இந்த புத்தாண்டை, அதுவும் வெரி ஃபஸ்ட்டு ஒரு புத்தாண்டுக்கான ஒரு நிகழ்வை நான் கலந்துக்கிறேன், அதுவும் பத்திரிகை நண்பர்களோடு கலந்துக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கான மிகப்பெரிய பெருமை. 2026 என்பது நம்ம அனைவருக்குமே ஒரு நல்ல ஒரு ஆண்டாக அமையட்டும். ஒன்றே ஒன்று தான் நம்ம வந்து நம்முடைய ஜேர்னலிசம் அப்படின்னு வரும்பொழுது அதை எப்படி உயர்த்தி பிடிக்க வேண்டும் சொன்னால், இப்போ நிறைய ஃபேக் நியூஸஸ் வந்துட்டு இருக்குது இப்போ யூடியூப் சேனல்ஸ் மூலமாக. அதை உடனடியாக நம்ம வந்து கண்டுபிடிச்சி அது இது கிடையாதுங்க, ஆக்சுவலாக இதுதாங்க ஓகே, இதுதான் ஒரிஜினாலிட்டி அப்படிங்கும்போது நாமும் நம்முடைய செய்திகள் சார்ந்து வரும்பொழுது அது ஒரு தடவை ரெண்டு தடவை நம்ம சரி பார்த்துட்டு போட்டோம்னா நமக்கான கிரெடிபிலிட்டியை நம்ம தொடர்ந்து நம்ம தக்க வைத்துக் கொள்ளலாம் என்பதற்காகத்தான் அதை நாம் கொஞ்சம் உறுதிப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வாகவும் அதை நாம் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆக என்னை பொறுத்த வரைக்கும் 2000 இன்னும் ஒரு 90 நாளில் என்னென்னமோ செய்திலாம் கண்டிப்பாக வரும். உண்மை செய்தி வரும், தவறான செய்தி வரும், வெறுப்பு அரசியல் வரும், சொன்னதை சொல்லலைன்னு சொல்லுவாங்க, சொல்லாததை சொன்னதுன்னு சொல்லுவாங்க, எல்லாம் வரும். நாங்கள் அதை எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும். Because அது எங்களோட ப்ரொஃபஷன் அந்த மாதிரி. பட் அதே நேரத்தில் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய உங்களை மாதிரியான பத்திரிகை நீங்கள் தான் எங்களுக்கான ஆயுதம். நாங்கள் யாராச்சும் ஏதாச்சும் சொன்னால் அந்த பத்திரிகை என்ன சொல்லியிருக்குன்னு பாருப்பா, அதை தான் என் கரெக்டாக அப்படின்னு நாங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய உங்களோடு சேர்ந்து இந்த புத்தாண்டை கொண்டாடுவது எனக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக அதை கருதுகிறேன். தொடர்ந்து உங்களோடு பணியாற்றுவதற்கு நாங்களும் காத்து கொண்டிருக்கின்றோம் என்பதை மட்டும் இந்த நேரத்தை சொல்லி 2026 ஆண்டு என்பது நம் அனைவருக்குமே நல்ல விதத்தில் அமைந்திட வேண்டும் என்கின்ற அந்த வாழ்த்துக்களோடு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த அளவு உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.